Welcome to our channel. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இப்போ வரைக்கும் உள்ள டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் ப்ராப்ளம்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கணக்கு பார்க்கலாம். When seen through a mirror, a watch shows twelve is to fifteen. The correct time is. ஒரு கடிகாரத்தை பார்க்கும்போது பன்னிரெண்டு பதினைந்து நிமிடம் என காட்டுகிறது எனில் கடிகாரத்தின் சரியான நேரம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளாவே எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடிகாரம் நான் வரையும் பாருங்க. பன்னிரெண்டு ஆறு இருக்குமா, இங்க மூணு, இங்க ஒன்பது இருக்கும். ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஏழு எட்டு பத்து பதினொன்று. இதே மாதிரி தானே ஒரு கடிகாரம் இருக்கும். என்ன கொடுத்துருக்காங்க? பன்னிரெண்டே கால். பன்னிரெண்டே கால்னா பெரிய முள் வந்து, அதாவது நிமிடம் முள் வந்து கரெக்டாக மூணுக்கு நேரே இருக்கும். அதே சமயத்தில் இந்த சின்ன முள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னிரெண்டுக்கு நேரே இருக்காது, பன்னிரெண்டுலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு, அதாவது கொஞ்சம் லைட்டாக விலகி இருக்கும். இது அப்படியே நம்ம மிரரில் வச்சு பார்க்கும்போது, மிரர் மிரரில் வச்சு நம்ம அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த இது என்ன, இந்த இது எப்படி இருக்கும் அப்படின்னா, சரி மிரர்னா எப்படி வரணும், மிரரில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த பன்னெண்டே கால் அப்படிங்கிறது அப்படியே வந்து இந்த சைடு சேஞ்ச் ஆயிரும். இப்படி இருக்கிறது அப்படியே வந்து இப்படி சேஞ்ச் ஆயிரும். அப்படி சேஞ்ச் ஆயிரும். பாருங்க, இந்த இது அப்படியே இந்த மாதிரி சேஞ்ச், இந்த சைடு சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா எப்படி வரும்? இது வந்து அப்படியே இந்த சைடு சேஞ்ச் ஆச்சுன்னா பெரிய முள் இதுக்கு இதில் வந்துடும், சின்ன முள் வந்து இப்படி இருக்கும், கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக இந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த டைம் வந்து என்ன ஷோ ஆகுது? பதினொன்று நாற்பத்தஞ்சு. இந்த மாதிரி ரொம்ப அக்குரேட்டாக போடணும்னா இந்த மாதிரி வரும். இப்போ இது என்ன காணிக்குது? பதினொன்று நாற்பத்தஞ்சு காணிக்குது. அவ்வளோதான் ஆன்சர். ரொம்பவே சிம்பிள்.